நம்ம பழனியில இருக்கக்கூடிய பஞ்சாமிர்தத்துல இந்த மாதிரி குறைபாடு இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் எழுதுறது நியாயம் தானே. அடங்கியுள்ள பொருட்கள் வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை, பேரிச்சம்பழம், ஏலக்காய், தேனு, கற்கண்டு, நெய், இந்த மாதிரி இன்கிரீடியன்ஸ் போட்டிருக்காங்க.
அதெல்லாம் போட்டாதான் அது பஞ்சாமிர்தம்.
ஆமா, காலம் காலமா பல நூறு ஆண்டுகளா நம்ம பழனிக்கு போனா பஞ்சாமிர்தம் சாப்பிடுற பழக்கம் வந்து இன்னைக்கு நேத்து வந்தது கிடையாது. நம்ம முன்னோர் தொட்டு முன்னோர் தொட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. நம்ம கோயில்ல நம்ம பழனியில எதுவும் கலப்படம் பண்ணல. கோப்ரா ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல என்ன சொல்லுது தெரியுமா உங்களுக்கு?
என்ன சொல்லுது?
Right of a consumer to receive information about quantity, quality, purity, potency and standard of the product that they are using. நாங்க யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் நல்ல ப்ராடக்ட் தானா அப்படிங்கிறத எங்களுக்கு தெளிவுபடுத்துங்க. இதை தான் மக்கள் கேக்குறாங்க.
உங்கள் பாரதம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல்ல டாக்டர் பரமேஸ்வரி வந்திருக்காங்க. என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, இப்ப தமிழகத்துல தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு கோவில்கள் பிரச்சனைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருப்பதி லட்டுல இருந்து பழனி பஞ்சாமிர்தம் வரைக்கும் அந்த சர்ச்சையான விஷயங்கள் வந்து அதிகமாக சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்கு. அதுல நேற்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் மோகன்ஜியை வந்து கைது பண்ணியிருக்காங்க காவல்துறை. அவங்க கைது பண்ணதை வந்து எந்த ஒரு காரணமும் சொல்லாம கைது பண்ணியிருக்காங்க. அன்று மாலையே வந்து அவங்கள வந்து விடுதலை பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்துல உண்மைத்தன்மைகள் என்ன அப்படிங்கிறத பத்தியும் நம்ம பார்க்க போறோம். அதை மட்டும் இல்லாம பழனி பஞ்சாமிர்தத்துல என்ன இருக்கு, ஏன் அதை பத்தி பேசினா காவல்துறை வழக்கு பதிவு பண்றாங்க, வாங்க பார்க்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இன்னைக்கு மக்களுக்கு வந்து நீங்க இந்த செய்தியை சொல்ல வந்திருக்கீங்க, இந்த பஞ்சாமிர்தம் பத்தி தகவலை நீங்க சொல்ல வந்து என்ன விஷயமா இருக்கும்?
அதாவது இப்ப சமீப காலமா பாத்தீங்கன்னா பழனி பஞ்சாமிர்தம், திருப்பதி லட்டு, மும்பைல வந்து சித்தி விநாயகர் கோயில்ல இருக்கக்கூடிய அந்த லட்டுல வந்து எலி இருந்த வீடியோக்கள், இதெல்லாம் வந்து சமூக வலைதளத்துல பரவிட்டு இருக்கு. சமூக சமூக வலைதளத்துல இதை நம்ம எல்லாருமே பாக்குறோம். பார்க்கக்கூடிய நமக்கு எங்க நம்ம பழனியில இருக்கக்கூடிய பஞ்சாமிர்தத்துல இந்த மாதிரி குறைபாடு இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் எழுதுறது நியாயம் தானே, இயற்கை தானே. அப்ப நான் ஏன் திருப்பதி லட்டுல வந்து மிருக கொழுப்பு இருக்கும் பொழுது என்னோட பஞ்சாமிர்தத்துல ஏதாவது கலப்படம் இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்டதுல ஏதாவது தப்பு இருக்கா?
அது நீங்க கேள்வி கேட்கறதுல தப்பு இல்லை. அந்த லட்டு விஷயங்கிறது அது ஆந்திராவில் இருக்கு, அது அவங்க தவறுகள் பண்ணிட்டாங்க, அது வந்து உண்மைங்கிறத வெளியில கொண்டு வந்துட்டாங்க. அவங்க செஞ்ச தப்பை வந்து ஒத்துக்கிட்டாங்க, அதுக்கான பரிகார பூஜைகளும் நடந்து அதை மாற்றிட்டாங்க. இப்போ பழனி பஞ்சாமிர்தத்துல நீங்க என்ன குறை கண்டுபிடிச்சிருக்கீங்க, என்ன இருக்கும்னு நீங்க சொல்ல வரீங்க?
இல்ல, நம்ம ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் ஐயப்ப பக்தர்கள் நம்ம ஊர்ல மாலை போட்டிருப்பாங்க.
ஆமா,
ஆஹ் ஒரு தெருவுல ஒரு பத்து பேர் இருபது பேர் குறைவு இல்லாம ப ஐயப்பன் கோயிலுக்கு போவாங்க.
கண்டிப்பா.
போயிட்டு வர வழியில பழனிக்கு போயிட்டு வர்றதுதான் வழக்கம்.
ம்
அப்படி பழனிக்கு போகும்பொழுது முக்கியமா இந்த பஞ்சாமிர்தத்தை வாங்குறதுக்காகவே போன பக்தர்கள் கூட்டமும் அதிகம். அதுக்காக வீட்டுல வே வெயிட் பண்ணிட்டு இருந்த நம்ம குழந்தைகள், உறவுக்காரங்கள் இருந்ததும் உண்மை. காரணம் என்னன்னா, அந்த பஞ்சாமிர்தம் அவ்வளோ அமிர்தம் மாதிரி ஒரு டேஸ்டா இருக்கும்.
ஆமா.
எல் நம்ம சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா அந்த கற்கண்டு போய் பல் இடுக்குலலாம் மாட்டோம், இந்த பேர்ச்சம்பழம் அங்கங்க கடிப்படும். இந்த மாதிரி பஞ்சாமிர்தம் நம்ம சாப்பிடும்போது ஒரு பாட்டில்ங்கிறது பத்தாது, நம்ம ஒரு குடும்பத்துக்கு பத்தாது. திருப்பி இன்னும் யாராவது ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க இருக்காங்களா, எனக்கும் வந்து ஒரு பாட்டில் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி பஞ்சாமிர்தம் சாப்பிட்ட காலங்கள்லாம் இருக்கு. ஆனா அது போக இப்ப நான் ஒரு ரெண்டு நாள் இந்த இந்த இஷ்யூலாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நான் பழனி போயிட்டு வந்தேன்.
சரி.
போயிட்டு அங்க என்னது அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் பழனின்னு எழுதியிருக்கு. இதை தான் நான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு இதுல ஒரு ஸ்பூன் தான் எடுத்து டேஸ்ட் பண்ணேன். அது என்னமோ நாட்டு சர்க்கரையை தண்ணியில கரைச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கு. அப்படியே வச்சுட்டேன் நானு.
ஆமா, அப்புறம் பஞ்சாமிரதத்துல நாட்டு சக்கரை தானே போடுவாங்க.
இல்லைங்க, நாட்டு சர்க்கரை மட்டும் போட மாட்டாங்க, பேரிச்சம்பழம். இதுல இங்க பாருங்க என்னென்ன எழுதியிருக்கு, அடங்கியுள்ள பொருட்கள் வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை, பேரிச்சம்பழம், ஏலக்காய், தேனு, கற்கண்டு, நெய், இந்த மாதிரி இன்கிரீடியன்ஸ் போட்டிருக்காங்க.
அதெல்லாம் போட்டாதான் அது பஞ்சாமிரதம்.
ஆமா, ஆனா இதை நீங்க நான் இப்ப டெஸ்ட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ முடியும் போது நம்ம இதை கொட்டி பார்ப்போம் ஃபுல்லாவே என்ன இருக்குன்னு.
சரி.
அதுல அந்த நீங்க நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ம், கண்டிப்பா.
வெறும் நாட்டு சர்க்கரையை தண்ணியில கரைச்சு குடிச்சா எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கும்.
ம்,
இத கேள்வி கேட்க எனக்கு உரிமை இருக்கா இல்லையா?
கண்டிப்பா உரிமை இருக்கே.
நான் சாப்பிடக்கூடிய பொருள் தரமா இருக்கா, டேஸ்டோட இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்விய யார் வேணாலும் கேட்கலாம் தானே.
இந்த அது இந்த தமிழகத்துல யாரும்.
அதைத்தானே கேட்டாங்க. வினோஜா இருக்கட்டும், செல்வகுமாரா இருக்கட்டும், ஆஹ் மோகன்ஜியா இருக்கட்டும், எல்லாருமே அதானே கேட்டாங்க. இந்த மாதிரி திருப்பதி லட்டுல வந்து மிருக கொழுப்பு கலந்துருக்கு, இங்க தமிழ்நாட்டுல ஃபெமிலியரா இருக்கக்கூடிய இந்து மக்கள் அதிகமா போகக்கூடிய அந்த பழனியில தயாரிக்கக்கூடிய பஞ்சாமிர்தத்துலயும் ஏதாவது ஒரு கலப்படம் இருக்குமா, நாங்க இப்படி எல்லாம் கேள்விப்படுறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு அரசாங்கம் என்ன பண்ணணும்? அதை ஒரு ஆய்வு பண்ணி ஒரு விளக்கத்தை கொடுக்கலாம், ஆஹ் டெஸ்ட்டுக்கெல்லாம் அனுப்பலாம், உண்மைத்தன்மையை தயார் பண்ணக்கூடிய இடத்த ஒரு வீடியோவா எடுத்து காட்டலாம்.
இப்ப இப்ப இது நீங்க சொல்றீங்கல்ல, இதுக்கு தனியா சட்டங்கள் ஏதாவது இருக்கும்ல, அந்த சட்ட ரீதியா நம்ம போய் அணுகலாம்ல.
சட்ட ரீதியா அணுகிறதுங்கிறது ஆஹ் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு சந்தேகங்கிறது எழுந்துருச்சு. காலம் காலமா பல நூறு ஆண்டுகளா நம்ம பழனிக்கு போனா பஞ்சாமிர்தம் சாப்பிடுற பழக்கம் வந்து இன்னைக்கு நேற்று வந்தது கிடையாது. நம்ம முன்னோர் தொட்டு முன்னோர் தொட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு நடைமுறை. அப்படிப்பட்ட ஒரு பஞ்சாமிர்தத்துல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு வந்தாச்சுன்னா ஒரு அரசாங்கம் என்ன பண்ணணும்? பஞ்சாமிர்தம் தயார் பண்ணக்கூடிய இடங்களை காட்டலாம், நாங்க இப்படி தூய்மையா தான் பண்றோம், இதுல கலக்கக்கூடிய இன்கிரீடியன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத ஒரு வெளிப்படை தன்மையோட மக்களுக்கு புரிய வச்சா மக்களும் சந்தோஷப்படுவாங்கல்ல. நம்ம கோயில்ல நம்ம பழனியில எதுவும் கலப்படம் பண்ணல.
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இப்ப வந்து நம்ம அரசாங்கத்தை கேள்வி கேட்கணுங்கிறீங்களா? அரசாங்கத்தை நம்ம எப்படி கேள்வி கேட்க முடியும்? அரசாங்கத்தை நம்ம குறை சொல்ல முடியாது, நம்ம கேள்வியும் கேட்க முடியாதுல்ல.
என்ன நீங்க எப்படி சொல்லிட்டீங்க? கோப்ரா ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல என்ன சொல்லுது?
என்ன சொல்லுது?
தெரியுமா உங்களுக்கு? கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் என்ன சொல்ல வராங்க?
கன்சூமர் தெரியும்.
Right of a consumer to receive information about quantity, quality, purity, potency and standard of the product that they are using. இது உண்மைதானே? அப்ப இந்த ஆக்ட் படி நான் விலை கொடுத்து வாங்கின இந்த பொருளோட தரத்தை, குவாலிட்டிய, குவான்டிட்டிய, விலைய கேள்வி கேட்க எனக்கு உரிமை இருக்கா இல்லையா? இப்ப திருப்பதி லட்டுல மிருக கொழுப்பு இருக்குங்கிறாங்க, அது வந்து டெஸ்ட் எல்லாம் பண்ணி ஓரளவுக்கு உண்மைன்னு சொல்லி அதுக்கு பரிகார பூஜை எல்லாம் பண்ணாங்க. இத சோசியல் மீடியால டெய்லி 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 போட்டு பாக்குற எங்களுக்கு ஏன் பஞ்சாமிர்தம், ஏன் பழனியில இருக்கிற அந்த பஞ்சாமிர்தம் குவாலிட்டியா இருக்கா, அது அரசாங்கமே தரக்கூடிய பொருளா இருந்தா கூட அதை கேள்வி கேட்க எனக்கு உரிமை இருக்கா இல்லையா? நான் தனியார்ல வாங்குறனோ அரசாங்கத்துல வாங்குறனோ காசு கொடுத்து தானே வாங்குறேன். கன்சியூமர் ஆக்ட் என்ன சொல்லுது அதை தானே நாங்க கேட்க வரோம். இந்த பஞ்சாமிர்தம் நான் கேள்வி கேட்கிறேன், நான் சந்தேகம் எழுக்கிறேன் அப்படின்னா அரசாங்கம் என்ன பண்ணணும்? அதோட உண்மை தன்மையை மக்களுக்கு போட்டு காட்டினா முடிஞ்சு போச்சு இல்லையா? அந்த பஞ்சாமிர்தம் நல்லா தான் இருக்கு, நாங்க நல்லா தான் ரெடி பண்றோம் அப்படின்னு போட்டு காட்டினா ஒரு அந்த விஷயம் அதோட ஆஃப் ஆயிர போகுது. அதை விட்டுட்டு அரெஸ்ட் பண்றது இல்ல அவங்கள வந்து சிறைக்குள்ள தள்ளுறது, இதெல்லாம் வந்து எந்த விதமான ஒரு நடைமுறையை காட்டுது? கருத்து சுதந்திரம் இங்க கிடையாதா? இல்ல கன்சியூமர்களுக்கு பாதுகாப்பு இங்க கிடையாதா? இந்த மாதிரி கேள்விகள்லாம் எழுதா இல்லையா? அரசாங்கத்து மேலேயே ஒரு சந்தேகத்தை எழுப்ப வைக்குது இல்ல? அதை தான் நாங்க இங்க சொல்ல வரோம். இந்த மாதிரி வெளிப்படைத்தன்மையா இருங்க. எங்க நாங்க யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் நல்ல ப்ராடக்ட் தானா அப்படிங்கிறத எங்களுக்கு தெளிவுபடுத்துங்க. இதை தான் மக்கள் கேக்குறாங்க. இதுக்கான தெளிவை மட்டும் அரசாங்கம் கொடுத்தா போதும்.
இப்ப வந்து முடிவா இதற்கு என்னதான் தீர்வு, என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? பழனியில இருக்கக்கூடிய ஆஹ் அந்த அறநிலைத்துறை என்ன செய்யணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
ஒன்றும் கிடையாது, சிம்பிளான விஷயம் தாங்க. இப்ப திருப்பதி லட்டுல வந்து மிருக கொழுப்பு இருக்குன்னு முதல்ல வந்து குற்றம் சுமத்துனது யாரு? சந்திரபாபு நாயுடு.
சந்திரபாபு நாயுடு.
ஒரு முதல்வர் குற்றம் சுமத்தினாருங்கிறதுக்காக அதை உண்மைதான் அப்படியே எல்லாரும் நம்பிடல.
ம் லேபுக்கு அனுப்பி டெஸ்ட் பண்ணாங்க.
என்ன பண்ணாங்க, லேபுக்கு டெஸ்ட் அனுப்பி அது உண்மைதாங்கிறத ப்ரூஃப் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கான ஆக்ஷன் எல்லாம் எடுத்தாங்க.
ஆமா,
நாங்களும் என்ன கேக்குறோம்னா, இப்ப பழனி பஞ்சாமிர்தத்தை பத்தி எங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு.
ஓகே,
ஏன்னா இங்க த திருப்பதியில நடந்த விஷயத்தினால இங்கேயும் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குமோன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும் பொழுது இதை வந்து இந்த பஞ்சாமிர்தத்தையும் லேப்ல டெஸ்ட் அனுப்பி இதுல என்னென்ன இன்கிரீடியன்ஸ் எல்லாம் இருக்கு, இது வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தரக்குறைவு கிடையாது, தரமானதுதான், இதுல மக்களுக்கு எந்த விதமான கெடுதலும் ஏற்படாதுங்கிற விஷயத்த தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறத தான் நாங்க கேட்டுக்கிறோம். அப்படி தெளிவுபடுத்திட்டா மக்களாக எங்களுக்கு சந்தோஷம் தானே. நாங்க யூஸ் பண்ணக்கூடிய பஞ்சாமிர்தம் தரமா இருக்கு அப்படின்னாக்கா அது எல்லாருக்குமே ஒரு ஒரு நல்ல விஷயம் போய் சேரும்ல.
கண்டிப்பா நல்ல விஷயம்.
இந்த சர்ச்சை பேச்சுக்கும் அதோட ஒரு முடிவு கிடைக்கும்ல. அதை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
உங்கள் பாரத நேயர்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதுல அவங்க கருத்தை வந்து ஆணிபூர்வமா பதிய வச்சிருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, திருப்பதி லட்டுல என்ன பிரச்சனை இருக்கோ அதை ஆய்வுக்கு அனுப்பி அதனுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டோட காமிச்சிருக்காங்க இல்லையா? அதே போல பழனி பஞ்சாமிர்தத்துல ஒரு கலப்படம் இருக்கு, ஒரு குறை இருக்கு அப்படிங்கிற ஒரு சர்ச்சை இருந்ததுனால அதை நீங்க மக்களுக்கு தெளிவுபடுத்தினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதனால மக்களுக்கான சேனல் இது. மக்களுடைய பிரச்சனையை இந்த சேனல் மூலமாக நாங்கள் வெளியில கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் பாரத சேனலில். நன்றி.
நன்றி.